மிகவும் பழைய காலத்தில் உலகம் முழுவதும் மனிதர்கள் தீய காரியங்களை செய்தார்கள். அவர்கள் பாவம் செய்தனர். இதை கண்ட தேவன் மிகவும் கவலைப்பட்டார். ஆனா ஒருவரோ தேவனை பயந்து நல்ல வாழ்க்கை வாழ்ந்தார். அவர் தான் நோவா. தேவன் நோவா விரும்பினார். ஒரு நாள் தேவன் நோவா விட்டு சொன்னார், நோவா, விரைவில் ஒரு பெரிய வெள்ளம் வரப்போகுது. நீ ஒரு பெரிய கப்பல் கட்டு. உன் குடும்பத்தையும் எல்லா விலங்குகளையும் கப்பலில் ஏற்றிரு. நோவா தேவனின் வார்த்தையை நம்பி ஒரு பெரிய கட்ட ஆரம்பித்தார். பல வருடங்கள் கடந்து பெரிய கப்பல் தயாரானது. பின்னர் எல்லா விலங்குகளும் இரு இருவா கப்பலில் ஏறின. யானைகள், புலிகள், பறவைகள் எல்லா விலங்குகளும் உள்ளே சென்று. அப்போது வானம் இருட்டது. மழை தொடங்கியது. அது நாற்பது நாட்களும் நாற்பது இரவுகளும் இடைவிடாமல் பெய்தது. பூமி முழுவதும் வெள்ளம் சூழ்ந்தது. நோவா, அவரது குடும்பம் மற்றும் விலங்குகள் பாதுகாப்பு அருகில தங்கினார்கள். நாட்கள் கடந்தபின் மழை நின்றது. நீர் படிப்படியா குறைய தொடங்கியது. அக் ஆரராட் மலையில தங்கி நின்னது. நோவா ஒரு புறாவை வெளியே அனுப்பினார். அது ஒரு நாள் ஒலிவலை எடுத்து வந்தது. நிலம் உலரத் தொடங்கியதை அது காட்டியது. பின்னர் நோவா, அவரது குடும்பம், விலங்குகள் வெளியே வந்தார்கள். தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். தேவன் சொன்னார், இனிமே இது போன்ற வெள்ளம் உலகத்தை அழிக்காது. அதுக்கான நினைவாக தேவன் வானவில் வைத்தார். வானவில் தேவனின் வாக்குறுதியின் அடையாளம். பிள்ளைகளே, நாம் தேவனை நம்பி நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். தேவன் எப்போதும் நம்மை பாதுகாப்பார்.